தொடர்ந்து நிறைவு கருத்தை முத்தாய்ப்பாக முன்வைக்க திரு Ponraj அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இன்றைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார். பல்வேறு திட்டங்களை பற்றி பேசியாச்சு, திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை திட்டங்களையும் முன்வைத்து தமிழகத்தை இந்தியாவிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய மாநிலமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். காலை உணவு திட்டத்திலிருந்து அன்பு சோலை திட்டம் வரை, சிறு குழந்தையிலிருந்து முதியவர் வரை திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஏடிஎம்கேல நீட்ஸ் ஸ்கீம், நான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சொல்லி போட்ட ஸ்கீம் நீட் ஸ்கீம், கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் முதலீட்டில் இந்தியாவிலேயே ஒரு கோடி ரூபாய் முதலீட்டில் கடன் கொடுத்து அஞ்சு லட்சம் முதலீடு போட்டால் போதும், இதில் ஒரு கோடி ரூபாய் கடன் கொடுத்து என்டர்பிரனர் ஆக்குனது ஜெயலலிதா அவர்கள். கிட்டத்தட்ட மூணு லட்ச மூவாயிரத்தி எழுநூறு கோடி கொடுத்தது ஜெயலலிதா கவர்மெண்ட். இன்றைக்கு அதை ஐந்து கோடியாக மாற்றி அமைத்திருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த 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 இது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கார், ஒரு தலைவராக இருக்கார். மத்திய அரசு செய்யக்கூடிய அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளையும், மாநில சுயாட்சியை கிள்ளி எறியக்கூடிய அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே முதலமைச்சராக இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். அனைத்து அனைத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய, உரிமை குரல் எழுப்பக்கூடிய தலைவராக அவர் இருக்கார். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடு, சிறப்பு வேளாண்மை பொருளாதார மண்டலம், இப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இப்படி இப்படி சில திட்டங்களை கொடுத்து அவரும் அவர் சாதனையை செய்திருக்கிறார். இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுகவை அவர் மேல் இருக்கக்கூடிய குறை என்ன என்றால், எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு செயல்படுகிறது பிஜேபி, அதற்கு அடிமையாக்கி விட்டாரே என்பதுதான் இன்றைக்கு குறை. மற்றபடி அதிமுக ஒரு குறையாக தெரியவில்லை. ஊழலை பற்றியும் வாரிசை பற்றியும் பேசுவதற்கு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் அருகதை கிடையாது. ஊழலை பற்றி பேசுவேன், ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை பற்றி பேசுவேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன், மதுக்கடைகளை ஒழிப்பேன் என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. மதுக்கடைகளை உடனடியாக ஒழிக்க முடியாது. அவர் ஆதவ அர்ஜுனா சொன்னது மாதிரி மதுக்கடைகளை பிரைவேட்டுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளவு கேடிக்கடமான. நாற்பதாயிரம் கோடி வர்ற வருமானத்தை தூக்கி பிரைவேட்டுக்கு கொடுப்பாங்களா? அப்போ அப்போ வந்து லாட்ரி சீட்டு வந்தால் ப்ரைவேட்டுக்கு கொடு கொடுத்துருவாங்களா? லாட்ரி சீட்டை தமிழ்நாட்டை கொண்டாந்துடலாமா? இதெல்லாம் வந்து அப்போ எதை செய்ய முடியுமோ அதை செய்ய சொல்லக்கூடிய தலைவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது சீமான், தற்சார்பு பொருளாதாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அப்துல் கலாம் அவர்கள் கொடுத்த விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இது ஒட்டுமொத்தமாக தற்சார்பு பொருளாதாரத்தை, self reliance in critical technologies, இதை கொண்டு வருவதற்கான இந்தியாவை பொருளாதார வல்லரசாக, அறிவார்ந்த வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்று கொடுத்த அந்த திட்டத்தை தான் திரு சீமான் அவர்கள் இன்றைக்கு ஊர்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார், தற்சார்பு பொருளாதார திட்டம் என்று. அதை செய்யக்கூடிய ஒரு கருத்தை, ஒரு சி ஒரு கருத்தை தெளிவாக தமிழ் தேசியம் என்ற கருத்தை மக்கள் மத்தியிலே எடுத்து சென்று விதைத்து அதை திராவிட தேசியத்திற்கு எதிராக நிலைநிறுத்தக்கூடிய வல்லமை பெற்றவராக திரு சீமான் இருக்கிறார். எட்டு சதவீத வாக்குகளை பெற்று முப்பத்தஞ்சு லட்சம் சதவீத வாக்குகளை பெற்று இன்றைக்கு சீமான் இளைஞர்களது நம்பிக்கையை பெற்றவராக இன்றைக்கு காட்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? அவரது சித்தாந்தம் சரி, ஆனால் அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பிராமண ஆயுதத்தை வைத்து திராவிடத்தை வீழ்த்துவேன் என்று தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கு எதிராக நிற்பது அவருக்கு நன்மையாக முடியுமா என்பது தெரியாது. அப்படிப்பட்டு வரும்பொழுது credibility கொஸ்டினாக மாறிவிடுகிறது. அதை சீமான் உணர வேண்டும். கடைசியில் யார் இருக்கா? திரு விஜய் இப்போ புதுசாக வந்திருக்கார். வந்தது நடிகர் வரக்கூடாது என்பது அல்ல, மாற்றத்திற்கான தேவை தமிழகத்தில் எப்பொழுதும் இருக்கிறது. கமலஹாசன் வந்தார் மாற்றத்திற்காக, அவரால் சோபிக்க முடியவில்லை. சீமான் வந்தார் மாற்றத்திற்காக, எட்டு சதவீதம் எடுத்து இன்றும் நின்று கொண்டிருக்கிறார் களத்தில். அன்னைக்கு விஜய் வந்திருக்கிறார் மாற்றத்திற்காக. இந்த விஜய் அவர்கள் இந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தியிலே அவருக்கு பின்னால் இளைஞர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த இளைஞர்கள் ஒரு ஐந்து லட்சம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒட்டுமொத்த இளைஞர்களும் தமிழகத்திலே விஜய் வரும்பொழுது களத்திற்கு வராமல் இருப்பாங்களா? இப்போ வந்த இளைஞர்கள் ஐந்து லட்சம் பேர், அவர்களோடு இன்ட்டு நாலு போடுங்க, ஐநாங்க இருபது லட்சம் பேர், அவங்க ஃபேமிலியோட சேர்த்துக்குங்க. இந்த இருபது லட்சம் தான் விஜயின் வாக்கு வங்கி. அந்த இருபது லட்சம் வாக்கு வங்கி ஒட்டுமொத்த நாலு கோடியில் ஐந்து சதவீதம், ஐந்து சதவிகிதம், ஐந்து சதவிகிதம். கண்டிப்பாக விஜய்க்கு ஐந்து சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இந்த ஐந்து சதவீதத்தை நாற்பது சதவீதமாக மாற்றினால் தான் வெற்றி. முதலமைச்சர் இல்லை என்றால் இல்லை. எப்படி மாற்ற முடியும்? அங்கேதான் கொஸ்டின். அப்ப அங்க என்ன வேணும்? இளைஞர்கள் சப்போர்ட் மட்டும் இருந்தா போதாது, கோடி மக்களது சப்போர்ட் வேண்டும் என்று சொன்னால் லட்சியம் இருக்க வேண்டும், கொள்கை இருக்க வேண்டும், அரசியல் என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். ஒட்டுமொத்த மத்திய பிஜேபி ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்தும் போது கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு ஜகா வாங்குவது தலைவனுக்குரிய பண்பல்ல.
எனவே அடுத்த நிலைக்கு தமிழகத்தை எடுத்து செல்வதற்கான அடித்தளத்தை விதைத்திருக்கக்கூடிய தலைவர்களால் மட்டும்தான் தமிழகத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியும். அந்த நிலையில் முதலிடத்தில் இருப்பவர் ஸ்டாலின் அவர்கள், இரண்டாம் இடத்தில் இருப்பவர் இரண்டாம் இடத்தில் இருப்பவர் சீமான் அவர்கள், மூன்றாம் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி, நான்காம் இடத்தில் vijay இருக்கிறார் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த நிலை நடக்கும், மாற்றம் பிறக்கும்.
நன்றி திரு Ponraj.